Chengalpattu ரயில் நிலையங்களில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மின்சார ரயில்களில் பெண்கள் பயணம் செய்யும் காட்சியை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பத்மநாபன், சொல்லுங்க, Chengalpattu மாவட்டத்தில் மின்சார ரயில்களில் பெண்கள் ஆபத்தான முறையில் பயணம் மேற்கொள்ளும் காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கான காரணம் என்ன? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம்மா. Chengalpattu மாவட்டத்திலிருந்து பல் சென்னை மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு, அதாவது Chengalpattu, சிங்கப்பெருமாள், கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம் ஆகிய பகுதியிலிருந்து சென்னையை நோக்கி கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் வேலைக்கு செல்பவர்கள் லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த புறநகர் ரயில் நிலைய ரயிலை நம்பிதான் இருக்கிறார்கள். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னா இந்த கோயம்பேட்டிலிருந்து புதிய பேருந்து நிலையம் கிளாம்பாக்கத்துக்கு நானூறு கோடி மதிப்பில் கட்டப்பட்டு அவசர கதியில் திறக்கப்பட்டது. அதில் எந்த விதமான ஏற்பாடுகளும் முறையான முறையில் செய்யப்படாததால் பொதுமக்கள் வந்து தென் மாவட்டங்களுக்கு சென்று விட்டு திரும்பவும் வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை இறக்கி இறக்கி விடுவதால் அந்த பகுதியில் ரயில் நிலையம் இல்லாததால் பொதுமக்கள் மிகுந்த ஆஹ் ஆபத்தான முறையில் பயணம் செய்யக்கூடியதுதான் நம்மளால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ரயில் அரசு தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா மாநகர பேருந்துகள் முறையான முறையில் அதுவும் அதிக அளவில் எண்ணிக்கையில் குறை இயக்கப்படாததால் பெண்கள் வந்து மற்றும் வேலைக்கு செல்லுகிற ஆண்களும் வந்து ரயிலை நம்பிதான் இருக்கிறார்கள். அது குறிப்பாக கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம் ஆகிய பகுதி, வண்டலூர் பகுதிகளிலிருந்து சென்னை நோக்கி செல்லக்கூடிய மின்சார ரயிலில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அதாவது ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வந்து படிக்கட்டு தொங்கியபடி செல்லக்கூடிய காட்சியில் தான் நம்மளோட பார்க்க முடிகிறது. தென்னகர் ரயில்வே வந்து உடனடியாக இந்த Chengalpattu பீச் இயக்கக்கூடிய ரயில் ரயிலை வந்து அதிகப்படியாக இயக்க வேண்டும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு தான் வந்து ரயில் வந்து Chengalpattu இலிருந்து தாம்பரம் வந்து தாம்பரம் மற்றும் பீச்சுக்கு செல்லக்கூடிய வந்து சென்னை கடற்கரைக்கு செல்லக்கூடிய ரயில் வந்து வருகிறது. இதனால் வந்து காலையிலிருந்து வேலைக்கு செல்பவர்கள் நீண்ட நேரமாக காத்திருக்கிற சூழ்நிலை ஏற்படுகிறது. ரயில் வந்து குறைவாக இயக்கப்படுவதால் இந்த பகுதியில வந்து பயணிகள் எண்ணிக்கை அதிகமாக வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மாநகர பேருந்துகளும் அரசு பேருந்துகளும் வந்து அந்த பகுதியில் வந்து முறையான முறையில் இயக்கப்படுவதனாலும் இது ரயிலையை நம்பி அதிகமாக பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்தே வருகிறது. குறிப்பாக பெண்கள் வந்து காலை வந்து பிள்ளைகளை வந்து வேலைக்கு செல்பவர்களும் பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு அவர்கள் வந்து தங்களுடைய பணிக்கு செல்லும் பொழுது அவசர கதியில் வரும்போது ரயில் கிடைக்காமல் அவர்கள் வந்து ஆபத்தான முறையிலே வந்து படிக்கட்டிலே தொங்கி செல்லக்கூடியதுதான் பார்க்க முடிகிறது. இதை வந்து ரயில்வே நிர்வாகம் தமிழக அரசும் முறையான வந்து ஒரு அவர்களுக்கு போதுமான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக ரயில் இயக்க வேண்டும். மாநகர பேருந்துகளும் அதிகப்படி இயக்கப்பட வேண்டும். ஏன்னா கிளாம்பாக்கம் கோயம்பேட்டிலிருந்து மாற்றப்பட்டதால் இந்த பகுதியில் வந்து பேருந்து வசதிகள் சரியான முறையில் இல்லை. இதனால் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய மக்கள் வந்து பேருந்துகள் கிடைக்காதனால் தான் ரயிலை நம்பி இருக்கிறார்கள். இந்த ரயிலும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து நிமிடம் மேலே தான் இந்த ரயில் நிலையத்துக்கு வருவதால் இந்த பகுதியில் வந்து அதிக கூட்ட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. உடனடியாக ரயில்வே நிர்வாகம் அரசும் உடனே நடவடிக்கை எடுக்கணும்னா பொதுமக்களுடைய கோரிக்கையா இருக்குது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.